Oh செய்யும் செய்யும் என நாடி வந்த கோழியில் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோதிரப் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி பதினோராம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது என்பதை பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்க இருக்கிறோம் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை தேதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி சனி பகவான் ஆட்சி வீடு இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் பீடத்தில் இருக்கிறார் இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலையும் நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் ராசியில் நாலுக்குடிய செவ்வாய் அமர்ந்திருக்கிறார் உங்களை இந்த வாரம் எப்படி இருக்க இந்த ராசிக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும் அதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா மூலாமிடத்தில் ராகு பகவான் இருக்கிறார் ரொம்ப அற்புதமான ஒரு நிலை எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது சக்ஸஸ் ஆகும் ராஜயோகத்தை தருவார் இந்த மூணாம் இடத்துல ராகு இருக்கு கொடுத்து வைக்கணுங்க எந்த ஒரு விஷயத்தில் இதில் பார்த்தீங்கன்னா உத்ராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோணம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி இந்த ராசிக்கு இந்த மூணாம் இடத்துல ராகு வந்ததாலேயே ராகு இருக்கிற வரைக்கும் யோகமான காலங்கள் மகர ராசிக்கு ரொம்ப எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமையை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுவிடுவீர்கள் வெளிநாடு போகணும்னு நினச்சா கண்டிப்பாக அதற்கான ஆயத்தப்படுவீர்கள் கண்டிப்பாக போவீங்க ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு பண புழக்கம் இருக்கும் நல்ல பண வரவு இருக்கும் கொடுக்கல் வாங்கல் செய்யலாம் எந்த ஒரு குறையும் கிடையாது ஆனால் யாழ் ரஜினி நடக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் நாலாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார் சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் அது மாத்திருஸ்தானம் இல்லையா தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஐந்தாம் இடத்து அதிபதி அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் குரு பார்வையில் இருக்கிறார் பிள்ளைகளுக்கு செலவுகள் நடக்கும் பிள்ளைகளை கல்விக்காக நீங்கள் வெளிநாடு அனுப்பலாம் அது ஒரு சுபச்செலவு பிள்ளைகளுக்கு திருமண செலவு மற்றபடி பிள்ளைகளுக்குன்னு சில ந நிறைய சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்கும் ஒருத்தர் ஒரு சிலர் வந்து பூணூல் வைபவம் சிலருக்கு பெண்களாக இருந்தால் சீமந்தம் இப்படி ஒரு வீட்டில் வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு இருக்குங்க உங்களை பொறுத்தவரையும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி எட்டாம் இடத்து அதிபதி சூரியன் வந்து ராசியில் வந்து இருக்கிறதால சில பிரச்சனைகள் உங்களை தேடிட்டு வரும் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருங்க எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லலாம் எட்டாம் வீட்டை குரு பார்க்கிறார் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வராக்கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பண கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகைநட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அம அமையக்கூடிய காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது ஒன்பதாம் இடத்தில் கேது இருக்கிறார் தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் வரலாம் தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர் ஏற்படலாம் தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை வெளிநாடு போகக்கூடிய அன்பர்கள் வந்து உங்களுடைய தாஸ்தா தாஸ்தாவேஜுகளை சரிவர எடுத்துச் செல்லுங்கள் இல்லைன்னா அங்கே போய் எதா பிரச்சனை வரும் மற்றபடி ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம் இருக்கும் பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு அங்கே இருந்து பார்க்குற வரைக்கும் உங்களுக்கு தாங்க தொழில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் நல்ல அபிவிருத்தி ஆகும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க வளர்ச்சி அடைய போகிறீங்க ஏன்னா தொழில் நல்லா இருந்தால் சம்பாத்தியம் இருக்கும் சம்பாத்தியம் இருந்தால் வளர்ச்சி இருக்கும் இல்லையா உங்களுக்கு மற்ற அரசு உத்தியோகம் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும் அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது நிர்வாகத்தில் வரைக்கும் உங்களை சீண்டி இருக்க மாட்டாங்க யாரை பண்ணி இருக்க மாட்டாங்க ஆனால் இப்போ பார்த்தா உங்களை வந்து கொண்டாடுவாங்க உங்களுடைய திறமையை கொண்டாடுவார்கள் உங்களை திறமையை திறமையால் உங்களை மதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து விடும் காலம் கிரகங்கள் கையில் இருக்குது கிரகங்கள் சுபடித்தான் நடக்கிறது அப்போது நல்லது நான் அருமையான காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் ஒழிய மற்றபடி எந்த குறையும் கிடையாது பனிரெண்டாம் இடம் சுக்கிரன் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார் பெண்களால் செலவினங்கள் ஏற்படும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களால் நல்ல ஒரு வருமானமும் இருக்கும் செலவினங்கள் என்ன வீட்டுக்கு உண்டான விலையுறந்த பொருட்களை வாங்கி மிகழப் போகிறாங்க மற்றபடி என்ன நகரட்டு வாங்குவாங்க துணிமணிகள் வாங்குவாங்க வீட்டுக்கு தேவையான விலையுறந்த பொருட்களை வாங்குவாங்க மற்றபடி செவ்வாய் ராசியில் நாளுக்குடையவன் உச்சமடைஞ்சு நாளை பார்க்குறார் அப்படின்னா சொத்துவத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் சொத்துவத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க ஏதோ ஒரு இடமோ பூமியோ ஃப்ளாட்டோ வீடோ ஒரு உங்கள் பேரில் ப பதிவு ப ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு இது அற்புதமான ஒரு காலகட்டம் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நா காலகட்டம் ஏழ் நடந்த போதிலும் சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் கல்வி நிறுவனங்கள் கல்வி கூடங்கள் எல்லோருக்கும் வந்து அற்புதமான காலகட்டம் நல்ல பேரு புகழ் கிடைக்கும் சின்ன லேத் பேக்கிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் அதில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு உயர்வான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம் நல்ல சம்பாத்தியம் சந்தோஷம் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் மொத்தத்தில் பொழுது இந்த ராசி இது மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு வாரமாக இதை விளங்க போகிறது நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது